இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
இன்னைக்கு இம்பர்ஃபெக்ட் ஷோ நேயர்களுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் காத்திருக்கு. நாகப்பன் சார் கூட இன்னொரு கெஸ்ட் வந்து இணைய போறாரு. என்ன ஏதுங்கிறத கடைசி வரைக்கும் கேளுங்க. இன்னைக்கு மார்க்கெட் நிலவரத்தை பாத்திரலாம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ரெண்டு புள்ளிகள் அதிகரிச்சு இருபத்தையாயிரத்தி நாற்பத்தி நாலுல முடிவடைஞ்சிருக்கு. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் நூத்தி ஐம்பத்தி எட்டு புள்ளிகள் அதிகரிச்சு எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்துல முடிவடைஞ்சிருக்கு. வாங்க, இந்த வார ஒட்டி மார்க்கெட் எப்படி ஏற்ற இறக்கத்தோட இருக்கும், அந்த ஸ்பெஷல் கெஸ்டையும் சார் கூட சேர்ந்து நம்ம வந்து பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், மார்க்கெட் வந்து ஏற்ற இறக்கத்தோட தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா கடந்த நாலு நாளா இறங்குது ஏறுது இறங்குது ஏறுது அப்படிங்கிற மாதிரியே இருக்கு.
ஆமா,
வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை நேத்து வந்து இறங்கி இருந்தது, இன்னைக்கு வந்து ஏறி இருக்கு.
கரெக்ட்.
இப்ப நாளைக்கு இறங்குமா சார்?
ரொம்ப எளிமையான ஒரு ஒரு சூத்திரமாக இருக்கு இல்லையா அது? இதை ஃபாலோ பண்ணோம்னா அப்படி சொல்ல முடியாது. நீங்க சொன்ன மாதிரி வியாழன் அன்று ஒரு இறங்கி இருந்தது, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நல்ல ஒரு ஏற்றத்துல முடிவடைஞ்சிருந்துச்சு. நேற்று திரும்ப இறங்குனுச்சு, இன்னைக்கு ஏறி இருக்குங்கிறது ஒன்னொன்னு ஒரு காரணம். ஓகே, அது ஒரு ஆனா எல்லாமே ஒண்ணு நோட் பண்ணீங்கன்னா எல்லாமே வித்தின் the range. அந்த இருபத்தி நாலாயிரத்தி அறுநூறு அறுநூத்தி ஐம்பதுல இருந்து இருபத்தி ஐயாயிரத்தி நூறுங்கிற இந்த ஒரு நானூறுல இருந்து ஐநூறு புள்ளிகளுக்குள் தான் இந்த ஏற்ற இறக்கம்ங்கிறத ஒட்டுமொத்தமா இருக்குங்கிறத பார்க்கணும். So it is a clear range bound movement, probably consolidation at this level for some time. So அந்த தொடர்ந்து அந்த சொல்லிட்டு வரக்கூடிய இது நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா வேற ஒரு ஃப்ரெஷ் ட்ரிகர் பாயிண்ட் இல்லாத வரைக்கும் அந்த ட்ரிகர் பாயிண்ட் இருக்க ஒரு நாள் அது வந்து ஏறுது அல்லது இறங்குது, ஒரு அட்டாக்னா அந்த மாதிரி. ஸோ இப்போ பாத்தீங்கன்னா நேற்று பார்த்திருப்பீங்க, மாலை கட்டார்ல வந்து அந்த தாக்குதல் நடைபெற்றது. உடனே ஒரு பேனிக் ஆகி மார்க்கெட் அங்க சர்வதேச சந்தைகள்லாம் கொஞ்சம் ரியாக்ட் ஆனிச்சு. உண்மை. இடையில கச்சா எண்ணெயினுடைய விலை எழுபத்தாறு டாலருக்கு போனதெல்லாம் நேற்று பார்த்தோம் இல்லையா, எழுபத்தைந்து டாலர்லாம் போனுச்சு ஒரு பீக்குக்கு போயிட்டு அப்புறம் நேத்தே வந்து கொஞ்சம் இறங்கிருச்சு. நேற்று முடிவடையும் பொழுது ரொம்ப கணிசமான இறக்கம். இன்னைக்கு வந்து இன்னும் கூட கச்சா எண்ணெயினுடைய விலையில வந்து கணிசமாக குறைஞ்சிருக்கிறத நம்ம பாக்குறோம். இந்த மாதிரி ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பர்சன்ட் வீழ்ச்சி ஒரு ஒரு ஒரே நாள் டிஃபரன்ஸ்ல வந்து கச்சா எண்ணெயுடைய விலை வீழ்ந்ததுங்கிறது ரொம்ப அபூர்வம். அது மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப அறுபத்தாறு டாலருக்கு கீழே வந்திருக்கு இன்னைக்கு. இன்னைக்கு மட்டுமே இன்னைக்கு காலையில இருந்து பாத்தீங்கன்னா ரெண்டரை மூணு பர்சன்ட் வந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்லயும், நம்ம எம்சிஎக்ஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு பர்சன்ட் ஐயாயிரத்தி எழுநூறுக்கு கீழே வந்துருச்சு. ஆறாயிரத்துக்கு மேல இருந்தது இப்ப ஐயாயிரத்தி எழுநூறுக்கு கீழே வந்துருச்சு. ஆறு பர்சன்ட் கச்சா எண்ணெயுடைய விலை இறங்கியிருக்கு. காரணம் அந்த ஒரு Iran Israel பிரச்சனை ஒரு முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ட்ரூஸ் அப்படின்னு அமெரிக்கா, இது சம்பந்தப்பட்ட ரெண்டு நாடுகள் அறிவிக்கிற மாதிரி எனக்கு தெரியல, அமெரிக்கா அறிவிச்சிருக்கு. அவங்க சொல்லியிருக்கிறத எந்த அளவுக்கு நம்பலாம் நம்ப கூடாதுன்னு தெரியல. பட் சந்தையை பொறுத்தவரை இப்போதைக்கு அதை தள்ளி வைக்கப்பட்டிருக்கு, ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. ஒரு அமைதி திரும்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, அல்லது பிரச்சனைகள் மட்டுப்படும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறதா தெரிகிறது. அதனால கச்சா எண்ணெயினுடைய விலை கணிசமாக இன்னைக்கு இறங்கி இருக்குது. அது மட்டுமல்ல, தங்கம் மற்றும் வெள்ளியினுடைய விலையும் இன்னைக்கு இறங்கி இருக்கு. இந்த தங்கத்தை பத்தி நம்ம ரொம்ப நாளா உங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்கேன், ஒரு தங்கமான மனிதரிடம் பேசணும்னு. நீங்க அந்த சர்ப்ரைஸை பத்தி சொல்லவே இல்லை நம்ம நேயர்களுக்கு.
Yes sir. எஸ் சார், நம்ம நேயர்களுக்கு இன்ட்ரோல கேட்டவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்க மார்க்கெட்டை பத்தி கேட்டுட்டு அந்த தங்கமான மனிதர்கிட்டயும் தங்கத்தை பத்தி நம்ம பேசிடலாம் சார்.
நிச்சயம் பேசலாம். சோ அது தவிர பார்த்தீங்கன்னா இன்னொரு சர்ப்ரைஸ் ரெக்கவரி பாத்தீங்கன்னா ருபி. அது வந்து ருபி ரெக்கவரி ஒரு small part, but major part பாத்தீங்கன்னா currency U S dollar. U S dollar தொண்ணூத்தி ஒன்பது கூட தொட்டுச்சு ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்பு. பாத்தீங்கன்னா திரும்ப தொண்ணூத்தி எட்டுக்கு கீழே வந்துருச்சு. யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ் பாத்தீங்கன்னா மீண்டும் ஒரு அரை சதவீதத்துக்கிட்ட இறக்கத்துல சர்வதேச சந்தையில இறங்கி இருக்கு. இங்கேயும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முக்கால் சதவீதம் இறங்கி இருக்கு. எழுபத்தைந்து பைசா இறங்கி மீண்டும் எண்பத்தி ஆறு ரூபாய்க்கு அருகாமையில் வந்திருக்கு. பாத்தீங்கன்னா நான் முன்னால சொன்னேன், போன மாசம் முழுவதும் எண்பத்தஞ்சுல இருந்து எண்பத்தாறு கூட இருந்தது. அதுக்கு முன்பு எண்பத்தி நா ஐந்துக்கு கீழே கூட ஒரு கட்டத்துல போனதை பார்த்தோம் வேற பிரீஃப்லி. பட் எண்பத்தஞ்சுல இருந்து எண்பத்தாறுல இருந்தது. இந்த மாசம் முழுக்க எண்பத்தி ஆறு தாண்டி எண்பத்தி ஆறரை ஆறே முக்கால் வரைக்கும் போனுச்சு. இப்ப மீண்டும் எண்பத்தாறு கிட்ட வந்திருக்கு. டாலர் வந்து வீழ்ச்சி அடைந்திருக்கிறது அப்படிங்கறத நம்ம பார்க்க முடிகிறது. கச்சா எண்ணெயினுடைய ஒரு வீழ்ச்சி ஒரு பக்கம், டாலருடைய வீழ்ச்சி அல்லது ரூபாயினுடைய ரெக்கவரி இன்னொரு பக்கம் இருக்குதுங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. மூன்றாவதா பாத்தீங்கன்னா வந்து வெள்ளியினுடைய விலையுமே இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல பெரிய கரெக்ஷன் இல்ல, சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல கன்சாலிடேட் ஆகுது. முப்பத்தாறு டாலரை தாண்டி இன்னமும் நடந்துகிட்டு இருக்கு. தங்கத்தினுடைய விலை ஒன்றரை பர்சன்ட் இன்னைக்கு இறங்கி இருக்கு. ஆனா வெள்ளியினுடைய விலை சைட்வேஸ் மூவ்மெண்ட் இறங்கவே இல்லை, ஏறவும் இல்லை, அப்படியே பிளாட்டா இருக்கிறத பார்க்க முடிகிறது. அதுவே ஒரு வலுவான நிலையா தான் வெள்ளியை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்கிறேன். தொடர்ந்து நம்ம கடந்த சில மாதங்களாக வெள்ளியை பத்தி நம்ம தான் பேசிட்டு வரோம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம்.
ஆமாங்க சார், நிச்சயம் சார். இன்னைக்கு வந்து செக்டாரை பத்தி பாக்குறப்ப கிட்டத்தட்ட மீடியாவை தவிர அப்புறம் ஆயிலை தவிர மற்ற எல்லா செக்டாருமே நல்லாவே ஏறி இருக்கு.
கரெக்டா.
மீடியா குறைஞ்சதுக்கு ஏதாவது ரீசன் இருக்குங்களா?
நேத்து மூணு நாலு பர்சன்ட் ஏறுனுச்சு. See, இந்த வார் இந்த மாதிரி சீன்ல மீடியாவுடைய வேலை அதிகமா இருக்கும். அவங்களுக்கு அந்த விழா இதுக்கிடையில வந்து சொல்றதுக்கு இது கஷ்டமான விஷயமா இருந்தாலும் நம்ம கிரிக்கெட்டுக்கு நடுவில் போடுற மாதிரி இதனுடைய அந்த வியூவர்ஷிப் அதிகரிக்கும் பொழுது விளம்பரங்கள் அதிகரிக்கும், ரெவன்யூ வருங்கிற ஒரு ஒரு கதை சொல்லப்படுகிறதுன்னு வேணா நான் சொல்றேன், புனையப்படுகிறதுன்னு. அதனால ஏறி இருக்கலாம் நேத்து. பட் இன்னைக்கு அது கரெக்ஷன் ஆயிருக்கு. பட் ஆயில் அண்ட் கேஸ்ல நம்ம கத்துக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சந்தையில ஆயில் அண்ட் கேஸ் இறங்கி இருக்கு அப்படின்னா ஒட்டுமொத்தமாக பார்க்கையில இறங்கி இருக்கு. பட் ஆனால் எது இறங்கி இருக்கு? எல்லாமே இறங்கல, எல்லா செக்டர் கம்பெனிஸும் இறங்கல. ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனிஸோட பங்குகள் எல்லாம் இன்னைக்கு வந்து விலை அதிகரிச்சதை பார்க்கலாம். இந்துஸ்தான் பெட்ரோலியமா இருக்கட்டும், இந்தியன் ஆயில் கார்பரேஷனா இருக்கட்டும், பாரத் பெட்ரோலியமா இருக்கட்டும், இதெல்லாம் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு. இன்னைக்கு இறங்குனது எதுன்னா குரூட் ஆயில், ஆயில் குரூட் ரிஃபைனர்ஸ்னு சொல்றோம் இல்லையா, எம்ஆர்பிஎல், அதே மாதிரி ஓஎன்ஜிசி, ஆயில் இந்தியாலாம் இன்னைக்கு அஞ்சரை பர்சன்ட் இறங்கி இருக்கு. இருபத்தாறு ரூபாய் குறைஞ்சு நானூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் கிட்ட வணிகம். ஓஎன்ஜிசி மூணு பர்சன்ட் இறக்கத்துல, எம்ஆர்பிஎல் ரெண்டே முக்கால் பர்சன்ட் இறக்கம். சென்னை பெட்ரோலியம்லாம் நேற்று பார்த்தோம்னா அவ்வளவு ஏறி இருந்தது. நேற்று ஆயில் ரிஃபைனர் பூரா ஏறி இருந்தது. என்ன சொல்லப்பட்டதுன்னா கச்சா எண்ணெயுடைய விலை எழுபத்தைந்து டாலர்களை தாண்டி விட்டது. கச்சா எண்ணெயினுடைய அந்த விலையினுடைய அடிப்படையில தான் அந்த ஆயில் ரிஃபைனிங் மார்ஜின்ங்கிறது பெரும்பாலும் அது அதை ஒட்டி இருக்கும். அதனால இந்த ஆயில் ரிஃபைனிங் கம்பெனிஸ்க்கெல்லாம் வந்து மார்ஜின் கூடும், ப்ராஃபிட் கூடும். அதே சமயத்துல oil marketing companies, Hindustan petroleum இந்த மாதிரி நிறுவனங்களுக்கு, இந்தியன் ஆயில் கார்பரேஷனுக்கெல்லாம் வந்து லாபம் குறையும், அவங்களுடைய அடக்க விலை உயரும் சொல்லி அதனால நேற்று அதெல்லாம் வீழ்ச்சியை சந்தித்தது. ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனிஸ் குரூட் எல்லாம் ஏறுனுச்சு. இன்னைக்கு அமைதி திரும்புவதாக அமெரிக்கா சொன்ன உடனே அப்படியே ரிவர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இதில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, ஒரு செய்தி வெளியாகும் பொழுது அது செய்தியாக நமக்கு தெரிந்த பிறகு உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். எல்லாருக்கும் தெரிந்த பிறகு அது பங்கினுடைய விலை அதிகரிச்சிருந்துச்சுன்னா அப்ப அந்த ஸ்டேஜ்ல அதை போய் வாங்குறது வந்து ஒரு சரியானதாக பொதுவான விதி நான் சொல்றேன். இதுக்கு விதிவிலக்குகள் இருக்கலாம், பொதுவான விதி சொல்றேன். ஏன்னா இன்னைக்கு அந்த பிரச்சனை தொடர்ந்து க்ரூட் ஏறி இருக்கும், கம்பெனி ரிஃபைனிங் கம்பெனி ஏறி இருக்கும், ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனி குறைஞ்சிருக்கும், அது வேற விஷயம். பட் பொதுவாக இந்த மாதிரி சூழல்ல அந்த ஏறும் பொழுது அது சூடா இருக்கும் பொழுது தொடாதீங்க, when it is hot don't touch it நான் முன்னே சொல்லியிருக்கேன். அப்ப மறுநாளே இந்த மாதிரி ஒரு பத்து பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் அடி வாங்க வேண்டிய ஒரு சூழல் வரும். In fact on the contrary இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் பொழுது ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனிஸ் மாதிரி கம்பெனிகள் இறங்கும் பொழுது அல்லது ஏதோ ஒன்று இறங்கும் பொழுது அந்த சூழ்நிலையில வாங்கணும்னா தற்காலிகமான அந்த சூழல் மாறும் பொழுது மீண்டும் அமைதி திரும்பும் பொழுது எது கணிசமான இறக்கத்தை சந்தித்ததோ அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் இறங்கி இருந்தா அடுத்த ஒரு சில நாட்களிலோ ஒரு சில வாரங்களிலோ மீண்டும் எழுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. இது நம்ம முக்கியமா கத்துக்க வேண்டிய ஒரு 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 லெசனா பாக்குறேன். நல்ல நிறுவனங்களாக இருக்கும் பட்சத்தில், நல்ல ப்ரொமோட்டர்ஸ், நல்ல எதிர்காலம் உள்ள நிறுவனம் இருக்கும் பட்சத்துல தற்காலிக செட்பேக் வந்து it is an opportunity to buy, great opportunity to buy, it's great opportunity to invest for long term. அதை தவற விடக்கூடாதுங்கிறத இது நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கு. நிச்சயமா இந்த எந்த பங்குகளையும் வாங்குறதுக்கோ விற்பதற்கான பரிந்துரை கிடையாது. நீங்க அதை நீங்க உங்களுடைய முடிவுக்கு விடுகிறேன். இதை எப்படி அனலைஸ் பண்ணணுங்கிற லெசனை மட்டும் நான் அதுல சொல்லிக் கொடுக்க வரேன்.
நிச்சயம் சார், நிச்சயம் சார். நீங்க தொடர்ந்து தான் சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப நல்ல நிறுவனம்னு நீங்க சொல்றப்ப இப்ப அமேசான் வந்து டயக்னோஸ்டிக் அந்த ஃபீல்ட்ல இறங்க போறதா சொல்றாங்க.
ஆமா ஆமா
அதனால அந்த ஃபீல்ட்ல இருக்கிற பல நிறுவனோடைய பங்குமே சரிஞ்சிருக்கு இல்லைங்க?
ஆமா நேத்து வந்து இந்த செய்தி வெளியான பிறகு பாத்தீங்கன்னா, அதாவது அமேசான் வந்து டயக்னாஸ்டிக்ஸ் துறையில இறங்க போறதா செய்திகள் வெளியானது. அதை தொடர்ந்து அந்த துறையில் இருக்கக்கூடிய டாக்டர் லால் பாத் லேபா இருக்கட்டும், தைரோகேர், அதாவது இதுல வந்து பெரிய லீடர்னு சொல்லக்கூடிய நிறுவனங்கள் இதெல்லாம், மெட்ரோபாலிஸ், இது எல்லாமே இந்த பங்கினுடைய விலைகள் எல்லாமே வந்து ஒரு வீழ்ச்சியை சந்தித்தது. ஒரு கட்டத்துல லால் பாத் லேப்ல நாலு பர்சன்ட்டுக்கு மேல வீழ்ச்சியை சந்தித்தது. ஒரு தொடர்ந்து அந்த வீக்னஸ் பர்சிஸ்ட் ஆகுது அப்படிங்கிற பொழுது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வலுவான நிறுவனம், ஒரு லாஜிஸ்டிக்ஸ்ல பேமெண்ட் கேட்வே, இப்படி பல விஷயங்கள்ல reaching out to customers, client, அந்த உங்களுடைய ஐபால்ஸ், இன்வெஸ்டர்ஸ், ஒரு பெரிய மார்க்கெட்டை தன்வசம் வைத்திருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் ஒரு துறையில் இறங்கும் பொழுது அதை எதிர்கொள்ளக்கூடிய தக்க வகையில மற்ற நிறுவனங்கள் இருந்தாதான் அதுல சர்வை பண்ண முடியும். இல்லைன்னா அவங்களுக்கு அடி வாங்குவான். அவங்க வந்து தர அதை எதிர்கொள்ளக்கூடிய நிறுவனங்கள் அங்க வலுவான நிறுவனங்கள் இருந்தால் புதிதாக நுழையக்கூடியவர்களுக்கு அது ஆபத்தாக முடியும். ஏன்னா இவங்க அவங்க ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்டு பிளேயர்ஸ், ஏற்கனவே இருக்கவங்க, இவங்க புதிதாக வர்றாங்க. இவங்களுடைய கிரெடிபிலிட்டி, ட்ராக் ரெக்கார்டு இதெல்லாம் போக போக பார்க்கணும். ஏன்னா இது உடல் உபாதைகள் சம்பந்தப்பட்டது, அதுக்கு நம்ம பண்ணக்கூடிய டெஸ்ட், இதுல நம்பிக்கைங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை கமர்ஷியலா எவ்வளவு தூரம் கையாள முடியுங்கிறது எனக்கு தெரியல, பொறுத்திருந்து நம்ம பார்க்கணும். இதுல யார் இறுதியில் வெல்வார்கள் என்பது இது தற்காலிகமான செட்பேக் அப்படின்னு வேணா சொல்லலாமே தவிர இறுதியில் யார் வெல்வார்கள் என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். பட் இதுலயே நமக்கு கத்துக்க வேண்டிய ஒரு லெசன்ங்கிறது இருக்குங்கிறது நான் நினைக்கிறேன். அவ்வளவுதான்.
ப்ரொமோட்டர்ஸ் அவ்வப்போது நிறைய அவங்களோட இதே வந்து செல் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆமா
இப்போ இன்னைக்கு காலையில பேப்பர்ல பாக்குறப்ப டிக்ஸான் டெக் அவங்க வந்து two point seven seven percent வந்து அவங்க செல் பண்றாங்க.
ஆமா
ப்ரொமோட்டர் சொல் தொடர்ந்து செல் பண்றதுக்கு நம்ம நல்லா தான் எடுத்துக்கலாமா சார், இல்ல எப்படி சார் எடுத்துக்கிறது?
அது எப்படி ஒரு ஒரு நிறுவனத்தினுடைய உரிமையாளர் அந்த நிறுவனத்துடைய பங்குகளை வித்துட்டு போறாருங்கிறத வந்து நம்ம ஜென்ரலா There are exception. சில சமயங்கள்ல இந்த நான் சொன்னேன்ல எழுபத்தஞ்சு பர்சன்ட் பப்ளிக் ஹோல்டிங், இருபத்தஞ்சு பர்சன்ட் குறைந்தபட்சம் இருக்கணும் பொழுது ப்ரொமோட்டர்கிட்ட எழுபத்தஞ்சுக்கு மேல இருந்தால் அவர் விற்க வேண்டிய ஒரு சூழல் வரும். அதை விட்டுருங்க நீங்க. அதை தவிர ப்ரொமோட்டர் வேற டைவர்சிபிகேஷன் போறாரு, எக்ஸ்பான்ஷன் போறாரு, அப்ப பணத்தை எதுக்காக விற்கிறாருங்கிறது ரொம்ப முக்கியம். அது அதை பொறுத்து தான் இது நம்ம நல்லதா கெட்டதான்னு சொல்ல, எல்லாத்தையும் நம்ம நல்லதுன்னு எல்லாத்தையும் கெட்டதுன்னு சொல்ல முடியாது. பொதுவாக பாத்தீங்கன்னா ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங் குறையிறதுங்கிறது நல்லது இல்லை. பிளட்ஜ் பண்ணாலும் சரி அல்லது குறைஞ்சாலும் அது வந்து நெகட்டிவா மார்க்கெட்ல பார்க்கப்படக்கூடியது. அப்படி இல்லைனாலும் அதுல இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம் இருக்கு. உதாரணமாக சமீப காலமாக பார்த்திருப்பீங்க, தொடர்ந்து நம்ம இதை பத்தி பேசிக்கிட்டு வர்றோம். இண்டிகோ அதனுடைய ஒன் ஆஃப் the promoter அவருடைய பங்குகள்ல ஒரு கணிசமான பகுதியை சந்தையில் விற்றாருங்கிறத பார்த்தோம். அதே மாதிரி பேட், பிரிட்டிஷ் அமெரிக்கன் டொபாக்கோ, ஐடிசியில் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய பங்குகளில் ஒரு கணிசமான பகுதியை சந்தையில் விற்றதை நம்ம பார்த்தோம். அதற்கு பிறகு ஏசியன் பெயிண்ட்ஸ் பங்குகளை அதிகம் வைத்திருந்த ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி அந்த பங்குகளில் ஒரு கணிசமான பகுதியை விற்றாங்க. இப்போ அதன் தொடர்ச்சியாக இந்த நிறுவனம் டிக்சான் டெக், இந்த நிறுவனத்தினுடைய ப்ரொமோட்டர்கள் அவர்களுடைய பங்கில் ரெண்டு புள்ளி ஏழு ஏழு பெர்சென்ட் வித்திருக்காங்க. என்ன அது கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடிக்கு மேல, ரெண்டாயிரத்தி இருநூறு கோடிக்கு மேல அவங்களுக்கு நிதி திரட்டு வந்திருக்கும். ஏன் சார் ரெண்டு புள்ளி ஏழு ஏழு பெர்சென்ட் தானே கம்மி தானே நீங்க நினைக்கலாம். பட் இந்த குறிப்பிட்ட ப்ரொமோட்டர்கிட்ட இருக்கக்கூடிய பங்குகளை மிக குறைவானதுதான். அவரிடம் இருக்கக்கூடிய பங்குகள்ல ஒரு கிட்டத்தட்ட அவர்கிட்ட இருக்கிறது வந்து அஞ்சு புள்ளி மூணு நாலு பெர்சென்ட், அதுல கிட்டத்தட்ட பிப்டி பர்சன்ட் கிட்ட வித்துட்டாரு அவர். ஸோ இது வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. இப்ப ரெண்டு புள்ளி அஞ்சு ஏழு பெர்சென்ட் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் அவர்கிட்ட இது வித்ததுக்கு பிறகு. ஒட்டுமொத்தமாக அந்த ப்ரொமோட்டர்ஸ் குழுமம்னு எடுத்துக்கிட்டாலே குறைவா தான் இருக்கு. ஏற்கனவே முப்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு ஏழு பெர்சென்ட் இருக்குது. இப்ப இவர் வித்ததுக்கு பிறகு இருபத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு பெர்சென்ட், அதாவது மூன்றில் இரண்டு பங்குக்கு மேல வந்து நான் ப்ரொமோட்டர்ஸ் இருக்கு. பொதுமக்களிடமோ முதலீட்டாளர்களிடமோ அல்லது டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸோ அல்லது எஃப்ஐஎஸ்டியோ இருக்குது. ப்ரொமோட்டர்ஸ் கைவசம், இந்த நிறுவனத்தை துவக்கவர்கள் கைவசம் மூன்றில் ஒரு பங்குக்கும் குறைவான பங்குகள் இருக்கு. சோ இதுல வந்து இது நல்லதா கெட்டதாங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியாது. இதுல வேற ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த தொடர்ந்து ப்ரொமோட்டர்கள் விற்கிறது அப்படிங்கிறது என்னன்னா, பங்குச்சந்தை என்ன பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட என்னுடைய கருத்து தவறா இருக்கலாம், பட் ஆனா நான் நினைக்கிறது சந்தையினுடைய மதிப்பீடு குறை அதிகமாக இருக்கிறது, இது ஒரு நல்ல விலை, விற்பதற்கு ஏற்ற விலை, அதனால விற்க விற்கிறாங்க அப்படின்னு தான் பொதுவாக கருத வேண்டிய ஒரு சூழல் இருப்பதை தான் நான் நினைக்கிறேன். ஆஹ் காலம் தான் அது வந்து சரியா தவறான்னு பதில் சொல்லும்.
சார், உங்க அனுமதியோட நம்ம அந்த கெஸ்ட்டை கூப்பிட்டுலாமா சார்?
ம் நிச்சயமா அந்த சிறப்பு விருந்தினரை நானுமே ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கேன் அவர் அழைப்பதற்கு.
Okay sir. Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம்.
எஸ் சார், நம்ம கூட சாம் சுந்தர் சார் வந்து இணைஞ்சிருக்காரு, கமாடிட்டி நிபுணர், தங்கமான மனிதர்.
மிகப்பெரிய சர்ப்ரைஸ் இது. Welcome to I P S Finance Shyam.
Yes sir, thank you sir, thank you. வணக்கம் சார், வணக்கம். நன்றிகள், ரொம்ப நன்றி. இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றதுக்கு ரொம்ப நன்றி. சொல்லுங்க சார்.
நிச்சயமா நம்ம நேயர்களுக்கு பலருக்கு தெரிஞ்சிருக்கும் ஷியாம் அறிமுகம் இல்லாதவர் அல்ல. நாணயம் விகடன்ல தொடர்ந்து கமாடிட்டிஸ் பத்தி, தங்கம், தங்கம் மட்டுமல்ல மற்ற கமாடிட்டிஸ், காப்பர், காஃபி, ரப்பர் எல்லாத்த பத்தியும் தொடர்ந்து பேசியும் எழுதியும் வரக்கூடியவர். ஸோ அவர் வந்து கமாடிட்டி பத்தி இன்னைக்கு, கமாடிட்டி மார்க்கெட் குறிப்பா தங்கம் பத்தி இன்னைக்கு பேச நம்மளோட சேர்ந்திருக்காரு நான் நினைக்கிறேன்.
ம்
அதானே கரெக்ட் தானே ஷியாம்?
நிச்சயம் sir.
Yes sir, yes sir, கண்டிப்பா. இன்னைக்கு நம்ம பேச போறது ரிகார்டிங் கச்சா எண்ணெய் மற்றும் தங்கம்.
சார், நம்ம நேயர்களுக்கு எப்பயுமே வந்து தங்கத்து மேல ஒரு ஆர்வம் இருந்துட்டு தான் இருக்கு. குறிப்பா இந்த வார் டைம்ல தங்கத்தோடைய விலை கொஞ்சம் ஏற்ற இறக்கமா தான் இருக்கு.
ம் ம்
இப்ப தங்கம் எப்படி சார் இருக்கு?
ம்
மக்கள் வாங்கலாமா இல்ல விற்கலாமா, என்ன பண்ணலாம்?
நிச்சயமாக நம்ம இந்திய மக்களுக்கு, குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து தங்கத்தின் மீது ஒரு அதீத பிரியம் உண்டு. தங்கம் வந்து கடந்த இரண்டு ஆண்டுகளாகவே தொடர்ச்சியாக அதிகரித்து காணப்படுகிறது. இந்த நிலையில நம்ம வந்து முதலீடுகளை மேற்கொள்ளலாமா அப்படின்னு கேட்டாக்கா ஒரு ரிஸ்கான சமாச்சாரம் தான். ஏன்னாக்கா ஒரு தொடர் ஏற்றம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர்ல இருந்து மூவாயிரத்தி முந்நூறு டாலர்ங்கிறது ஒரு சாதாரணமான ஒரு ரேலி இல்ல, ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை தங்கம் சந்தித்துள்ளது. இந்த நிலையில வந்து ஒரே கட்டத்தில் நம் முதலீடு செய்வது என்பது சரியான முடிவாக இருக்காது. சோ ஏதாவது இறக்கத்தை பயன்படுத்தி முதலீடுகளை மேற்கொள்ளலாம். ரெண்டாவது, இப்ப சந்தையில இப்ப சமீப காலத்துல பார்க்கும் பொழுது இந்த இஸ்ரேல் மற்றும் ஈரான் நாடுகள் ஆன இந்த பிரச்சனையில பார்க்கும்போது எல்லா எதிர்மறை செய்திகளுக்குமே தங்கத்தினுடைய விலை வந்து அதுல தங்கத்தினுடைய விலை ஏற்றத்தில் பிரதிபலித்து விட்டது என்றுதான் நான் பார்க்கின்றேன். அதாவது இதுக்கப்புறம் ஒரு எதிர்மறையான செய்திகள் என்னவாக இருக்கும் என்றால், இந்த வார் மீண்டும் தொடர்ந்தாலோ அல்லது மற்ற வேறு காரணங்கள், அதாவது அமெரிக்காவினுடைய நடவடிக்கைகள், அவர்களுடைய பொருளாதார நடவடிக்கைகள்ல அதிபர் எடுக்கக்கூடிய வரி சார்ந்த முடிவுகள் எல்லாமே வந்து ஓரளவுக்கு எதிர்மறையான செய்திகளாக இருந்தால் மட்டுமே தங்கத்திலிருந்து மேல் நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் இனிமேல் இருக்கின்றன. சோ இப்போதைக்கு ஒரு ரேலி வந்து முடிவடைந்து விட்டதாகவே நான் பார்க்கிறேன்.
ம். நிச்சயமா. ஆனா வெள்ளியை பொறுத்த வரைக்கும் நீங்க ட்ராக் பண்றீங்களா? தங்கம் அஹ், குறைஞ்ச ப- ஒரு கரெக்ஷன் ஆயிர மாதிரி தெரியுது பிளாட்டா, பட் வெள்ளி அந்த அளவுக்கு இறங்கலையே அப்படின்னு தோணுது. மேல ஏறலாம்லாம் சொல்றாங்க. வெள்ளியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
வெள்ளி வந்து நிச்சயமாக மேற்கொண்டு நகர்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன பார்க்கின்றன. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுல வந்து வெள்ளி வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு டாலர்கள், அதாவது ஒரு ட்ராய் அவுன்ஸ் வந்து நாற்பத்தஞ்சு டாலர்களாக வர்த்தகம் நடைபெற்றது. ரொம்ப ஒரு ஒரு மெதுவான ரேலியில தான் போயிட்டு இருக்கு சில்வரை பொறுத்த வரைக்கும். That is, இன்னும் சொல்ல போனா இந்த கோல்டு சில்வர் ரேஷியோ நம்ம ஒண்ணு நாங்க ஒரு மெத்தடாலஜி, அதாவது இந்த விலை சரியான விலையா இறங்கி இருக்கிறதா என்பதை பற்றி பார்ப்பதற்கு கோல்டு சில்வர் ரேஷியோ அது ஒரு நமக்கு ஒரு இண்டிகேட்டரா நம்ம எடுத்துக்கிறோம்.
ம்.
அந்த இண்டிகேட்டரை பார்க்கும்போது தங்கத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது வெள்ளி வந்து இன்னும் உச்சத்தை அடையவில்லை என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது.
ம்.
சோ வரக்கூடிய காலகட்டத்தில் வந்து வெள்ளி வந்து புதிய உச்சங்களை தொடுவதற்கான சாத்தியங்கள் நிறைய இருக்கின்றன.
ம். கச்சா எண்ணெய் நேத்து இவ்வளவு ரொம்ப பெரிய ஒரு ஏற்றத்தை சந்திச்சு இன்னைக்கு தடால்னு விழுந்துருச்சு. சோ இது வந்து இந்த இந்த வார் Iran அந்த பிரச்சனை இஸ்ரேல்னால தானா, இல்ல இதனுடைய போக்கு வரக்கூடிய காலகட்டத்துல எப்படி இருக்கும், என்ன நீங்க நினைக்கிறீங்க?
குறிப்பாக கச்சா எண்ணெய் பொறுத்தவரைக்கும் பார்க்கும்போது இது வந்து தற்காலிகமானது ஒன்றாக தான் நான் பார்க்கின்றேன். ஏனென்றால் இதுல வந்து முக்கியமாக கடந்த ஒபெக் நாடுகளுக்கு இடையே ஒரு ஒற்றுமையின்மை காணப்படுகிறது. அதாவது ஒவ்வொரு ஒரு ஆறு மாத காலத்துக்கு முன்பாக அவர்கள் கூட்டத்தில் முடிவு எடுக்கும் பொழுது ஒரு ஒரு நாடும் இந்த அளவுக்கு தான் உற்பத்தி செய்ய வேண்டும் என்ற ஒரு இலக்கு நிர்ணயம் செய்திருந்தார்கள். ஆனால் தன்னிச்சையாக அவர்கள் போட்ட அவர்களுக்கு உள்ளாக உடன்படிக்கை ஏற்பட்ட ஒரு செய்தியை அவர்களே மீறக்கூடிய கட்டாயத்தில் அந்தந்த நாடுகள் தள்ளப்பட்டன.
ம்.
அதாவது ஒரு ஏதோ ஒரு நாடுகள் எடுத்துக்கொண்டோம், ஒபெக் நாடுகள் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு நாடுகள் இருக்கின்றன.
ம்.
அதுல வந்து ஒரு நாடு வந்து தன்னுடைய இலக்கை விட அதிகமாக உற்பத்தி செய்யும் போது மற்ற நாடுகளுக்கு இது ஒரு சவாலாக காணப்பட்டு ஒரு எல்லாருமே இந்த விதிமீறல் நிறைய காணப்பட்டதில்லை.
ம்.
இது வந்து ஒரு மார்க்கெட் ஷேர்ல வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சறுக்கல் காணப்படுகிறது.
ம்.
அதனால எதுவுமே வந்து இந்த ஒரு கச்சா எண்ணெய் என்பது கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு டாலர்களோ அல்லது நூறு டாலர்களோ என்பது சமீப காலத்துல நடக்கக்கூடிய ஒரு காரியமாகவே இருக்காது. அப்பப்போ ஒரு ஸ்பான்டேனியஸ்லி வரக்கூடிய ஒரு சில நிகழ்வுகள் அடிப்படையில ஒரு தற்காலிகமாக ஒரு ஏற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கின்றன.
ம்.
இது வந்து மறுபடியும் கிட்டத்தட்ட கச்சா எண்ணெய் விலையானது அறுபது டாலர்களுக்கு குறைவாக கிட்டத்தட்ட ஐம்பது டாலர்களுக்கு வரும் என்று நான் நினைக்கின்றேன்.
ம். ஓகே, அதுனா இன்ஃபிளேஷன் எல்லாம் கட்டுக்குள்ள வரும், பணவீக்கம்லாம் இங்க இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கட்டுக்குள் வரும். அது ஒரு பக்கம் பாசிட்டிவான ஒரு செய்தின்னு தான் நான் நினைக்கிறேன். பட் இண்டஸ்ட்ரியல் குரோத் எப்படி இருக்கும் அது என்னங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஆஹ்
முக்கியமாக இன்னைக்கு இந்த செய்தியில நான் நம்முடைய நேயர்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு தகவல் வந்து நான் சமீப காலமாகவே நான் சொல்லிக் கொண்டு வருவது, இந்த டாலர் இண்டெக்ஸினுடைய மதிப்பு வந்து ட்ரம்ப் அமெரிக்க அதிபர் பதவியேற்ற போது கிட்டத்தட்ட நூறிலிருந்து நூற்றி எட்டு வரை அதிகமாக சென்றது. அதாவது டாலர், அமெரிக்க டாலர் வலுவான நிலைக்கு சென்றது.
ம்.
அதை பார்க்கும்போது நூற்றி எட்டு அடுத்தது நூற்றி பத்து என்ற டார்கெட் எல்லாம் வைத்தார்கள். ஆனால் படிப்படியாக அந்த வரி விதிப்பு முறைகள் அமல்படுத்தப்பட்ட பிறகு பார்க்கும்போது டாலருடைய மதிப்பு தொடர் சரிவைத்தான் சந்தித்து வருகிறது. இப்போதைய நிகழ்வுல பார்க்கும்போது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்பாக பார்க்கும்பொழுது தொண்ணூற்றி எட்டுக்கு கீழாகவே வந்துவிட்டது. தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஒன்பது எட்டாக டாலர் இண்டெக்ஸ் காணப்படுகிறது. ஆக டாலருடைய மதிப்பு சரிவு என்பது குறிப்பாக நம்மை பொறுத்தவரை, நம்ம இந்தியாவை பொறுத்தவரை ஒரு பாசிட்டிவ் நியூஸ்.
ம்.
இதனால் வரி காலத்துல வந்து அமெரிக்காவுடைய பெடரலானது வட்டி வீதங்களை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாக காணப்படும். அதே போல குறிப்பாக உலோகங்கள், மெட்டல் இண்டெக்ஸ் என்பது நான் பார்க்கும்போது இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுக்கு பிறகு மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திக்கவே இல்லை. அதாவது பேஸ் மெட்டல்ஸ்ல பார்க்கும்போது அடிப்படை உலோகங்கள் என்று சொல்லக்கூடிய காப்பர், அலுமினியம், ஜிங்க் இவை எல்லாமே பார்க்கும்போது இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு லண்டன் மெட்டல் எக்ஸ்சேஞ்சில் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்தித்தன. அதாவது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு துவங்கி இரண்டாயிரத்தி எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய காலகட்டங்களில் லண்டன் மெட்டல் எக்ஸ்சேஞ்சில் தான் வந்து அந்த மெட்டல்ஸினுடைய ஒரு குறியீடுகள் மிக, அதாவது வர்த்தகத்தினுடைய முக்கியமான ஒரு இடமாக தேர்வு செய்யப்பட்டுள்ளது. ஆக எல்எம்இ பிரைஸ்ல பார்க்கும்போது காப்பர் பதினோராயிரம் டாலர்களாக காணப்பட்டது ஒரு மெட்ரிக் டன். ஆனால் இன்றைய வரை பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டுகள்ல இது வந்து ஒன்பதாயிரத்தி நானூறு, ஒன்பதாயிரத்தி ஐநூறு டாலர்களையே வர்த்தகமாகி கொண்டிருக்கிறது.
ம்.
ஆக ஒரு இந்த பழைய இலக்கு பதினோராயிரத்தை தாண்டி கிட்டத்தட்ட ஒரு பதினைந்தாயிரம் முதல் பதினெட்டாயிரம் டாலர்கள் வரை செல்வதற்கான வாய்ப்புகள் காப்பரை பொறுத்தவரை இருப்பதாக நான் பார்க்கின்றேன். ஆக ஒரு பதினைந்து வருட இது எல்லாமே சைக்கிளிக்கல் ஸ்டாக்ஸ் என்று சொல்லக்கூடிய வகையில், அதாவது கமாடிட்டிஸே எல்லாமே வந்து ஒரு சுழற்சி முறையிலே தான் நடக்கும். ஸோ ஒரு பதினைந்து பத்து பதினெண்டு ஆண்டுகளுக்கு வரை பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஒரு மூவ்மெண்ட் எதுவுமே இல்லாமல் ஒரு லோ லெவல்லே நடக்கக்கூடிய காலகட்டம் முடிவடைந்து தற்பொழுது அடுத்த ஒரு சுழற்சியினுடைய மேற்கட்ட நகர்வுக்கான ஒரு ஒரு முதல் கட்ட பயணத்தை துவங்கி இருப்பதாக நான் பார்க்கிறேன்.
ஆமா, ஃபவுண்டேஷன். ம் அடுத்த next cycle start ஆகும்னு நீங்கிறீங்க.
Yes
நான் எனக்கு ஞாபகம் இருக்கு, வெள்ளி வந்து பத்து பதினெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நீங்க சொன்ன மாதிரி நாற்பத்தஞ்சு டாலருங்கிறப்ப இங்க எழுபதாயிரத்தை தாண்டியது.
yes
அப்ப ரூபாய்க்கு நிகரான டாலருடைய மதிப்பு இவ்வளவு எல்லாம் இல்ல, ரொம்ப குறைவா தான் இருந்தது, ஐம்பது ரூபாய்க்கு கீழே தான் இருந்தது.
yes yes
இப்போ வந்து ரூபாய்க்கு நிகரான டாலருடைய மதிப்பும் கூடியிருக்கு. ஆனா வெள்ளியினுடைய விலை அந்த அளவுக்கு பெரிய அளவுல ஏறல, முப்பத்தாறு டாலர்ல நிக்குது. சோ அது ஒருவேளை மீண்டும் அந்த நாற்பத்தைந்து டாலர்னு சொல்லக்கூடிய பத்து ஆண்டுகளுக்கு முன்பு, பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த விலைக்கு போனால் கூட அதுவே இங்க இருந்து ஒரு இருபத்தஞ்சு இருபது பர்சன்ட்டுக்கு மேல அல்லது இருபத்தஞ்சு பர்சன்ட் ஏற்றம் அப்படிங்கிறப்ப அதை அப்படியே கன்வெர்ட் பண்ணோம்னா ஒன்னே லட்சத்துக்கு மேல போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதா தான் தெரிகிறது. பட் கவுண்டரா வெள்ளியினுடைய விலை ஏறுவதற்கு பதில் தங்கத்தினுடைய விலை குறைஞ்சிருச்சுன்னா அந்த கோல்டு சில்வர் ஈக்குவேஷன் மீண்டும் சரியாயிருங்கிறதையும் நம்ம மறந்துடக்கூடாது இல்லையா?
Yes yes sir yes sir கண்டிப்பாக கண்டிப்பாக. அது வெள்ளி தங்கத்தினுடைய விலை குறையும் பொழுது அந்த கோல்டு சில்வர் ரேஷியோவும் அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் செய்யும் போது அதனுடைய பிரைஸையும் நம்ம அந்த கருத்தையும் நம்ம உள்வாங்கிக் கொள்ள வேண்டிய கட்டாயம் நிச்சயமாக இருக்கிறது. எப்போதுமே நான் ஒரே ஒரு எந்த ரேலியிலுமே வந்து இப்போ ஈவன் சில்வர் கூட வெள்ளி கூட வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரமோ அல்லது ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரமோ தொட்டால் கூட அதே விலையில் நீடிப்பதற்கான வாய்ப்புகள் எப்போதுமே இருக்க முடியாது. அதன் பிறகு ஒரு சரிவு காணப்படும். அது முப்பது ஒரு புதிய உச்சத்தை தொட்ட பிறகு அது வந்து ஈவன் அது ஒன்னே முக்கால் லட்சம் வரை சென்றாலும் கூட அதன் பிறகு ஒரு ஒரு லாப நோக்கத்தில் ஆதாய பதிவு கண்டிப்பாக காணப்படும்.
ஆ.
அத்தகைய சூழ்நிலை பார்க்கும்போது இன்றைய கட்டத்தில் என்ன நடக்குதோ அதே விலைக்கு மீண்டும் வந்துவிடும். ஆனால் அந்த நேரத்தில் வரக்கூடிய செய்திகள் அவை அனைத்துமே ஒரு புல்லிஷ் ட்ரெண்டாக காணப்படும் போது எல்லோரும் நம்மை ஊக்குவிப்பார்கள்.
ஆ.
எல்லோரும் வெள்ளிதான் அடுத்த இலக்கு. இதையெல்லாம் பார்த்து நாம் வந்து சற்று நேயர்கள் வந்து அதை ஒரு கவனத்துடன் அந்த முதலீடுகளை தொடர்வது நல்லதாக இருக்கும்.
ஆ.
அதற்கு பதிலாகத்தான் நான் சொல்கிறேன், ஏன் எப்போதுமே வந்து நான் அதாவது நிற்கின்ற குதிரை வேணால் முன்னே செல்லலாம், ஓடுகின்ற குதிரை வந்து நிற்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும் என்று நான் ஒரு அதை ஒரு ஒப்பிட்டு பார்க்கின்றேன்.
நல்ல எக்ஸாம்பிள். இன்னைக்கு நீங்க வந்து பேசுனது ரொம்ப சந்தோஷம். நீங்க வந்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அடிக்கடி கமாடிட்டிஸ், கோல்டு சில்வர் மட்டுமல்ல, க்ரூட் மட்டுமல்ல, மற்ற கமாடிட்டிஸ் பத்தியுமே உங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் நாலேஜ் இருக்கு. வந்து நேயர்களோடு அடிக்கடி வந்து பகிர்ந்து கொள்ள வேண்டும்னு கேட்டுக்கிறேன். இன்னைக்கு நீங்க பயணத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் ஆடியோ கிளாரிட்டி கொஞ்சம் இதா இருந்திருக்கும். நேயர்கள் அதை கொஞ்சம் பேர் பண்ணிங்க. நம்ம will try to improve it. And விரைவில் அடிக்கடி இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்பர்ட்ஸை நம்ம கூட்டிட்டு வந்து பேசுவோம். சிபி சிபி ரொம்ப நன்றி ஷாமா நீங்க கூட்டிட்டு வந்ததுக்கு.
சார் நான் தான் sir
Thank you
உங்களுக்கு ஏதாவது கேள்விகள்
நன்றி
sir, thank you sir,
இருக்கா?
சொல்லணும்
thank you Nagappan sir, thank you C B sir.
sir.
Thank you.
Thank you sir.
ரெண்டு பேருக்கும் ரெண்டு மிக்க நன்றிகள்,
இன்னைக்கு வந்து இம்பர்
நன்றி.
மிக்க நன்றி. Thank you.
இன்னைக்கு இம்பர்ஃபெக்ட் ஷோ நேர்களுக்கு ஒரு டபுள் டமாக்காவா இருந்திருக்கும் சார்.
<laughs> நிச்சயமா.
நிச்சயமா ஷேர் மார்க்கெட் கமாடிட்டி கிட்ட இருந்து சார்
நிச்சயமாக நிச்சயமாக.
நன்றி.
கிட்டையும் நிறைய கத்திருப்பாங்க. ரொம்ப நன்றி சார். ரெண்டு பேருக்கும் ரொம்ப நன்றி சார். நேர்கள் சார்பாகவும் விகடன் சார்பாகவும்.
ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.